السلام عليكم ورحمة الله وبركاته. باسمه تعالى شأنه لا وسيلة إلا أنت يا رسول الله صلى الله عليك وعلى آلك وأصحابك أبدا. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية وادخلي في عبادي وادخلي جنتي. وقال النبي صلى الله عليه وسلم: أفضل الجهاد كلمة حق عند سلطان جائر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலான உத்தம திருநபி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயலை பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈக்கள், தபஅ தாபிஈக்கள், இறைநேச செல்வர்கள், ஷேகுமார்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. சிறப்பான கந்தூரி விழாவுக்கு வருகின்றிருக்கக்கூடிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றைய தினத்தில் நமது ஷேகுமார்களுடைய கந்தூரி விழாவில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா இதா அஹப்ப அப்தன், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு அடியாரை நேசம் வைத்தார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு அடியார் மீது இந்த நேசம் இறைவனுக்கு வந்துவிடுமேயானால், அப்பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தஹா ஜிப்ரீல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் அழைக்கிறார். அழைத்து அல்லாஹ் கூறுகிறான், இன்னி உஹிப்பு ஃபுலானன், நான் இந்த மனிதரை நேசிக்கிறேன். ஆகவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅஹ்பிபுஹு, நீங்களும் அவர்களை நேசியுங்கள். ஃபயுஹிப்புஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அந்த அடியாரை, அல்லாஹ் நேசித்த அடியாரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் நேசிக்கிறார்கள். பிறகு அதே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வானலோகத்தில் இருக்கக்கூடிய மலக்குகளுடைய கூட்டத்தை அழைத்து, சும்ம யுனாதி அஹ்ல ஸமா, வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குகளுடைய கூட்டத்தை அழைக்கிறார்கள். அழைத்து சொல்கிறார்கள், உலகத்தில் வசிக்கக்கூடிய இந்த அடியாரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்னல்லாஹ அல்லாஹ் தஆலா யுஹிப்பு ஃபுலானன், இந்த அடியாரை நேசிக்கிறான் அல்லாஹ், நானும் நேசிக்கிறேன். ஆகவே ஃபஅஹிப்புஹு, நீங்களும் அந்த அடியாரை நேசியுங்கள்.
சொன்னதற்கு பின்னால் ஃபயுஹிப்புஹு அஹ்லுஸ் ஸமா, வானலோகத்தில் இருக்கக்கூடிய மலக்குகள் எல்லாம் இந்த உலகத்தில் வசிக்கக்கூடிய அந்த நல்லடியார்களை நேசிக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் இந்த உலக இந்த உலகத்தில் வசிக்கக்கூடிய மனிதர்களுடைய கல்விகளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த அடியாருடைய நேசத்தை அல்லாஹ் போடுகிறான். எங்கோ இருக்கிறார்கள் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ். நாம் இங்கிருந்து அவர்களுடைய நினைவை கூறுகிறோம், அவர்களை நாம் நேசிக்கின்றோம், ரிஃபாய் நாகத்தை நேசிக்கின்றோம், ஹாஜா முஹியத்தீன் சிஷ்டி, ஹாஜா முஹியத்தீன் சிஷ்டி, ஷாஹுல் அமீர் பாதுஷா நாயகி, இது போன்ற அல்லாஹ்வுடைய நேசர்கள், அல்லாஹ் அதே மாதிரி சஹாபாக்களை எல்லாம் நாம் நேசிக்கின்றோமே. எதன் அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமது உள்ளத்தில் நமது கல்வியில் அல்லாஹ் நேசத்தை போட்டு விடுகிறான். அதன் காரணமாகத்தான் இந்த நேசத்தின் ஒரு வெளிப்பாடுதான் நாம் கந்தூரி விழாவை கொண்டாடுகிறோம். நமது ஷேக்மார்களுடைய கந்தூரி விழா, வலிமார்களுடைய கந்தூரி விழாவை எல்லாம் நாம் கொண்டாடுவதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் நமது கல்வியில் போட்ட அந்த நேசத்தின் வெளிப்பாடுதான். அதன் காரணமாகத்தான் நாம் அவர்களுக்கு அவர்களை ஜியாரத்து செய்ய நாம் செல்கின்றோம், அவர்களை கொண்டு நாம் வசீலா தேடுகிறோம். நமது கல்வியில் அல்லாஹ் போட்டுவிட்டார். இதான் நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களாக இருக்கிறார்கள் என்ற என்பதை அல்லாஹ் நமது உள்ளத்தில் போட்டதின் காரணமாகத்தான் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரிதான் அந்த நேசர்களை தேடி நாம் சென்று நாம் ஜியாரத்து செய்கின்றோம். அவருடைய வசீலாவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நாம் வேண்டுகிறோம், அவர்களுக்காக வேண்டி நாம் கந்தூரி விழாவை கொண்டாடுகிறோம். இதெல்லாம் ஒரு நேசத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது. அந்த நேசம் வந்தால்தான் நாம் பலிமார்களை போன்று சஹாபாக்களை போன்று அமல் நம்மால் செய்ய முடியாது. பலகீனமானவர்கள். உலகத்துல கடைசி காலகட்டம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அமலெல்லாம் நம்மிடத்தில் இல்லை, அவர்களை போன்று ஈமானும் இல்லை. ஆனால் அவர்களை நேசித்தால், அந்த சஹாபாக்களை நேசித்தால், அந்த வலிமார்களை நேசித்தால், அந்த நேசம் நமது உள்ளத்தில் இருக்குமேயானால் அதன் அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை சொர்க்கத்துக்கு செல்லும் பொழுது நம்மையும் சேர்த்தே சொர்க்கத்துக்கு அல்லாஹ் தஆலா அனுப்புவார். ஒரு சஹாபி அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வேண்டினார்கள், கேட்டார்கள், மதஸ்ஸாஆ, கியாமத் நாள் எப்பொழுது என்று. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அஅதத்த லஹா, அதற்காக வேண்டி என்ன தயாரிப்பு பொருள் நீங்க வச்சிருக்கீங்க? மறுமை நாளை பற்றி நீங்கள் வினா கொடுக்கிறீர்களே, அதற்குள்ள தயாரிப்பு பொருள் இந்த உலகத்தில் அல்லாம செய்து விட்டீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது அந்த சஹாபி சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசம் தான் என்னிடத்தில் இருக்கிறது, வேறு ஒன்றுமே இல்லை என்று சொல்லும் பொழுது பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மஅமன் அஹ்பப்த, யாரை நீங்கள் நேசித்தீர்களோ அவர்களோடு நீங்கள் இருப்பீர்கள். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளைக்கு மறுமை நாளையில் சூனத்துக்கு சென்றாலும் அந்த நபியோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெரிய சஹாபி தான். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்தாண்டுகள் ஊழியம் செய்த ஹாதிமாக இருந்த சஹாபி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஅமன் அஹபப்த என்று சொன்னதை கேட்ட சஹாபாக்கள் எல்லாம் அது போன்று ஒரு சந்தோஷம் யாருக்கு ஏற்படல. அன்றைய நாளையில நாங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டோம். ஏனென்று சொன்னால் பெரிய அமல் என்ற இடத்துல அவங்க பெரிய மூத்த சஹாபி, பெரிய சஹாபி. அந்த சஹாபி சொல்கிறார்கள், நான் நேசிக்கிறேன், இன்னி உஹிப்பு நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நான் நேசிக்கிறேன். வ அபா பக்ரின் வ உமர, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் நான் நேசிக்கிறேன். வ அர்ஜு அன் அகூன மஅஹும் பிஹுப்பி இய்யாஹும், நான் ஆதரவு வைக்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாளைக்கு மறுமையில அந்த நேசத்தின் அடிப்படையில பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்ததனால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா நேசித்ததனால், உமர் ரலியல்லாஹு தஆலா நேசித்ததன் காரணமாக அவர்களோடு நாளைக்கு என்னையும் அல்லாஹ் எழுப்ப வேண்டும், என்னையும் அல்லாஹ் சுவனத்தில் நுழைய நுழைப்பித்த நுழைவிப்பான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று சொன்ன அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், இல்லம் அஅலம் பிமிஸ்லி அஅமாலிஹிம், நான் அமல் செய்கிறேன். யாரை போன்று? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை போன்று, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை போன்றுள்ள அமல் என்னிடத்தில் இல்லாமல் இருந்தாலும் சரிதான், அந்த நேசத்தின் காரணமாக எங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த அபூபக்கர் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களை எல்லாம் சுவனத்தில் அல்லாஹ் நுழையச் செய்வானே, அவர்களோடு எங்களையும் அல்லாஹ் நுழைவிப்பான் என்ற ஆதரவு, என்ற ஆசை என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்றது என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள். அவர் நல்லவர்களை, வலிமார்களை, சஹாபாக்களை நேச வைத்தால் அந்த நேசத்தின் அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சுவனத்துக்கு அல்லாஹ் அனுப்புகிறான். அவர்களோடு அவர்களோடு நாம் போக வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் பெரிய அமல்கள் இல்லை, இருந்தால் அந்த நேசம் இருக்க வேண்டும். குறை காணக்கூடாது. வலிமார்கள் விஷயத்துல, சஹாபாக்கள் விஷயத்துல குறை வந்தா நேசம் இல்லை. அப்ப அந்த நேசர்களை எல்லாம் நாம் சந்திக்க வேண்டும், அவர்களோடு நாம் இருக்க வேண்டும், அவர்களை போய் சியாரத்து செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் கூறுகிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூனு மஅஸ் சாதிகீன், விசுவாசிகளே, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வ கூனு மஅஸ் சாதிகீன், நல்லவர்களோடு நீங்கள் இருங்கள். உலகத்தில் நல்லவர்கள் வாழ்ந்தா அவங்களோடு சேர்ந்து இருங்கள். அவர்கள் வஃபாத்தாகி விட்டால் அவருடைய தர்பாருக்கு, அவருடைய சியாரத்துக்கு நீங்கள் செல்லுங்கள். அங்கு சென்று அவர்களுக்காக வேண்டி யாசீன் ஓதுங்கள், அவர்களுக்காக வேண்டி நீங்கள் ஃபாத்தியா ஓதுங்கள், அவர்களிடத்தில் நீங்கள் கேளுங்கள், அவர்களுடைய வசீலாவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள் என்பதை எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு வலியுறுத்துகிறார். அப்ப நல்லவர்களை நேசிக்க வேண்டும், நல்லவர்களோடு நாம் இருக்க வேண்டும். நாம் இருந்தால் தான் அதன் அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை சுவனத்தில் அவர்களோடு சேர்ப்பார்.
அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒது செய்யறதுக்காக வேண்டி தண்ணீரை கொண்டு வைத்தார்கள். பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அவர்களிடத்துல சல் நீங்க கேளுங்கன்னா, உங்களுக்கு என்ன விஷயத்தை என்னிடத்துல கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க அதெல்லாம் கேளுங்க.
இந்த ஃபோன் இருக்குங்க.
அப்பொழுது ரபியா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா, நாயகமே சுவனத்துல உங்களோடு நான் இருக்கணும், அது மட்டும் தான் எனக்கு ஆசை.
இந்த ஃபோனில் கிடையாது.
அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா, சுவனத்தில் உங்களோடு இருக்க நான் இருக்க நான் ஆசைப்படுகிறேன், அதுதான் உங்களிடத்தில் வேண்டுகிறேன் என்று சொன்ன
அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ கைர தாலிக, இது அல்லாத எது எது எதையாவது நீங்கள் வேண்டுகிறீர்களா? வேறு ஏதாவது தேவை இருந்தால் சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொக்கிஷத்தை கொடுத்துட்டான்ல, எல்லாம் அவங்க கையில் இருக்குது, நாடியவர்களுக்கு அவர்கள் கொடுப்பார்கள். அல்லாஹு முஅத்தி வ அன காசிம் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் கொடுக்கிறான், நான் பங்கு வைக்கிறேன், எது கேட்டாலும் கொடுப்பார்கள். வேற ஏதாவது தேவை இருக்கா என்று கேட்ட பொழுது வேற ஹுவதாக்க, அது மட்டும்தான் நாயகம், வேற எந்த தேவை எனக்கு இல்லை, நாளைக்கு சுவனத்துல உங்களோடு நானும் இருக்க வேண்டும், அதுதான் உங்களிடத்தில் வேண்டுகிறேன் என்று சொன்ன பொழுது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூத், எனக்கு உதவியாக இருங்கள், அதிகமான முறையில் நஃபிலான வணக்க வழிபாடுகளை நீங்கள் செய்யுங்கள் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு சஹாபாக்களும் ஆசைப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு மஜ்லிஸுக்கு எந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஜ்லிஸ் இருந்தால் வேலையெல்லாம் விட்டு போட்டு வந்துருவாங்க. பூமா நபி ஸல்லல்லாஹு கூடயே இருப்பாங்க. இந்த உலகத்தில் கூட இருந்தால் நாளைக்கு மறுமையில் நம்ம நாமும் அவர்களோடு இருக்க வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸுக்கு வராமல் இருக்கக்கூடியவங்க முனாஃபிக் தான். நபி ஸல்லல்லாஹு மஜ்லிஸுக்கு சஹாபாக்கள் எல்லாரும் வேலை இல்லாத போது கண்டிப்பாக பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மஜ்லிஸுக்கு வந்துருவாங்க. கூட இருந்தா நாளைக்கு சுவனத்திலையும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருக்கலாமே என்ற அடிப்படையில் அந்த எண்ணத்தில் சஹாபாக்களை எல்லாம் ஆசைப்பட்டார்கள். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கும் ஒரு விஷயத்தை, ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் மர்சுக்னி ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வேண்டுங்கள், இறைவா உன்னுடைய நேசத்தை நாங்கள் கேட்கிறோம், உன்னை யாரெல்லாம் நேசித்தார்களோ அவர் சஹாபாக்கள் எல்லாம் உன்னை நேசித்திருக்கிறார்கள், தாபியங்கள் எல்லாம் நேசித்திருக்கிறார்கள், முஃபஸ்ஸிரீன்கள் எல்லாம் நேசித்திருக்கிறார்கள், முஹத்திஸீன்கள் எல்லாம் நேசித்திருக்கிறார்கள், சூஃபியாக்கள் எல்லாம் நேசிக்கிற நேசித்திருக்கிறார்கள், வலிமார்கள் எல்லாம் நேசித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேசத்தையும் எனக்கு கொடு என்று அல்லாஹ்விடத்தில் வேண்ட வேண்டும் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு ஒரு துவாவை எல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள். அதோடு நிற்கவில்லை பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நேரத்தில் ஹுனைன் யுத்தம், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்தை முடிச்சிட்டு வர்றாங்க.
கிராமத்து ஒரு அரபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீட்டுக்கு அழைத்து சென்று விருந்து கொடுத்து உபசரித்து சங்கை செய்தார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிராமத்து அரபி இடத்துல சொன்னாங்க, மதீனாவுக்கு வாங்க, மதீனாவுக்கு நீங்கள் வாருங்கள், எனக்கு நீங்க சங்கை செஞ்சிட்டீங்க, அது மாதிரி உங்களுக்கு நான் சங்கை செய்யணும், மதீனாவுக்கு வாருங்கள்னு அழைப்பு கொடுத்தாங்க. அது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கிராமத்து அரபி அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய மதீனாவுக்கு வருகை தந்தார். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிராமத்து அரபி இடத்துல சொன்னார்கள், சல், உங்களுக்கு என்ன தேவை கேளுங்க, எது தேவையா இருந்தாலும் கேளுங்க, நான் நிறைவேற்றி தருகிறேன். அந்த கிராமத்து அரபி பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு ஒட்டக தேவை நாயகம், பயணம் போகிறதுக்காக வேண்டி ஒட்டக தேவை, பால் கறக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் தேவை, இதுதான் கேட்டாங்க. என்னத்தை கேட்கணுமோ அதை கேட்காம உலகத்தில் உள்ள பொருளை வேண்டினார். அப்பொழுதுதான் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜஸ்த அன் தகூன மிஸ்ல அஜூசி பனி இஸ்ராயில். பனு இஸ்ரவேல் காலத்தில் வயதான ஒரு பெண்மணி இருந்தார்கள், அவர்களை போன்று கேட்க உங்களுக்கு இயலாமல் போயிட்ட. அவங்க என்ன கேட்டாங்க? அது மாதிரி நீங்களும் கேட்கலாம் தானே. அவங்க என்ன கேட்டாங்க? இப்போ வந்து சஹாபாக்கள் முழிக்கிறாங்க, நாயகமே, பனு இஸ்ரவேலர்களை ஒரு கிழவியினுடைய சரித்திரம் என்ன? அந்த வயசான ஒரு பெண்மணி என்ன வேண்டினார்கள்? கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் நபியாக அல்லாஹ் அனுப்பினான். பனு இஸ்ரவேலர்களை எல்லாம் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க ஃபிரௌனுக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல கேட்கல. ஃபிரௌனும் ஃபிரௌனு கூட்டமும் அந்த பனு இஸ்ரவேலுக்கு சித்திரவதை செய்தார்கள், ஆண் குழந்தை எல்லாம் கொண்டார்கள். இப்படி அட்டகாச அநியாயம் கடுமையான தொல்லைகள் கொடுத்த பொழுது இறைவனுடைய உத்தரவு, பனு இஸ்ரவேலர்கள்லாம் அழைச்சிட்டு நீங்க எங்க போங்க, மிஸ்ரில் இருந்து வெளியே போயிருங்க. இறைவனுடைய உத்தரவு கணங்க பனு இஸ்ரவேலர்கள் ஆறு லட்சம் பேரையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அழைத்தார்கள். நம்ம இந்த மிஸ்ரை விட்டு போக வேண்டும் என்று இறைவனுடைய உத்தரவு, வாருங்கள் என்று சொன்னது பின்னால் எல்லாரும் வந்துட்டாங்க. வழி தெரியல, போறதுக்கு எப்படி போறது, எங்க வெளியே போக சொல்லிட்டான் அல்ல, கடல் இருக்கு, எங்க போறது ஒண்ணுமே தெரியல. அவ மூத்த அந்த பனு இஸ்ரவேலர்கள் அவர்களெல்லாம் அறிஞராக விஷயத்தை எல்லாம் அறிந்த சிலர் சிலர்கள் சொன்னார்கள், நானூறு வருஷத்துக்கு முன்னால இந்த மிஸ்ரை ஆண்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கடைசி நேரத்துல இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது ஒரு வசியத்து செய்தார்கள். நபியாச்சு, நபிக்கு எல்லாத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கற்றுக் கொடுத்திருக்கான், வஹீன் மூலமா அறிவிச்சிருக்கான், எல்லா விஷயம் தெரியும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. பிற்காலத்தில் இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, பனு இஸ்ரவேலர்கள்லாம் அழைச்சிட்டு போவாங்க என்பதையெல்லாம் அறிந்த அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். பனு இஸ்ர பனு இஸ்ரவேலர்கள் யாரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய பனிரெண்டு பிள்ளைகள் தான்.
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பனிரெண்டு பிள்ளைகள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், புன்யாமீன், இது மாதிரி இந்த யகூதிகள்லாம் வர்றாங்களா இல்லையா, அதில் வந்தவங்க தான். அந்த பனிரெண்டு பிள்ளைகள் தான் பனு இஸ்ரவேலர்கள். அப்ப நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள், அந்த அவர்களுடைய காலத்தில் இருந்த பனு இஸ்ரவேலர் இடத்துல பிற்காலத்தில் இந்த ஊரை விட்டு இந்த நாட்டை விட்டு செல்லும் பொழுது என்னுடைய உடலையும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். வருஷம் நானூறு வருஷம் ஆச்சு வஃபாத்தாகி. இதை நினைவுபடுத்தினார்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு இடத்துல. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அந்த கபர் எங்க இருக்குது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கபரு தெரியாத யாராவது தெரிஞ்சவங்க இருக்கிறாங்களா? வயசான ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அதிகமான வயசாயிருச்சு அவங்களுக்கு. அந்த பெண்மணிக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அந்த பெண்மணியை அழைச்சிட்டு வாங்கன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல வயசான அந்த பெண்மணியை கூட்டிட்டு வந்தாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய அந்த கபரு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். தெரியும், எங்களுக்கு காட்டி கொடுங்களேன், அவங்களுடைய உடம்பை நாங்கள் எடுக்கணுமா, உடலை புனிதமான உடலை நாங்கள் எடுத்துகிட்டு போகணும். காட்ட மாட்டேன். காட்டுறதா இருந்தால் ஒரு நிபந்தனை, அந்த நிபந்தனைக்கு நீங்கள் கட்டுப்படணும். நீங்கள் அந்த நிபந்தனைக்கு உட்பட்டா தான் அவர்களுடைய கபரை அந்த உடல் இருக்கக்கூடிய பகுதியை நான் காட்டுவேன் என்று அந்த பெண்மணி சொன்னார்கள். என்ன நிபந்தனை அதையாவது சொல்லுங்கன்னாங்க நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அப்ப அந்த பெண்மணி சொன்னாங்க, அகூரு மஅக ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல மூசாவே நபியாச்சு, உங்களோடு நான் இருக்கணும், இதுக்கு உத்தரவாதம் தாங்க இந்த உலகத்துல. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களோடு இருக்க ஆசைப்பட்ட அந்த பெண்மணி சொன்னார்கள், அதுக்கு நீங்க உத்தரவாதம் கொடுத்தா தான் நான் அந்த கபரை காட்டுவேன். இதை போய் கேட்குறாங்களே, மூசால் திகைச்சிட்டாங்க, இது எப்படி நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியும்? அல்லாஹு ஜல்லஷன் வஹி அறிவிச்சான், கொடுங்க உத்தரவு. ஆ சரி, அல்லாஹுடைய வஹி அறிவிச்சிட்டான், நான் உத்தரவு கொடுக்குறேன், காட்டுங்கன்னாங்க. அந்த பெண்மணி போய் காட்டாங்க. அந்த உடலை தூக்கிட்டு மிஸ்ரிலிருந்து சென்றார்கள். இதைத்தான் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிராமத்து அரபி இடத்தில் சொன்னார்கள், அஜஸ்த அன் தகூன மிஸ்ல அஜூசி பனி இஸ்ராயில், பனு இஸ்ராயல் காலத்தில் வாழ்ந்த அந்த வயசான பெண்மணி என்ன கேட்டார்கள், அது மாதிரி கேட்க தெரியாத உங்களுக்கு, அதுக்கு இயலாமல் போயிட்டீங்களே, அப்படி கேட்கணுமா இல்லையா? நாயகமே உங்களோடு நான் சூனத்தில் இருக்க ஆசைப்படுகிறேன், அதை நான் வேண்டுகிறேன் என்று கேட்க வேண்டிய உலகத்தினுடைய பொருளை போய் கேட்குறீங்களே. உலகம் பொருள் தான் லேசான முறையில் கிடை கிடைக்குமே, மறுமை சொர்க்கம் கிடைக்கணும், நபிமார்களோடு இருக்கணும், சஹாபாக்களோடு இருக்கணும், அது நான் வலிமார்களோடு இருக்கணும். இதே மாதிரி விஷயத்தை தான் அல்லாஹ்விடத்துல வேண்டணும். அதே இடத்துல கேட்டால் நான் இப்பொழுதே என்ன செஞ்சிருப்பேன், உங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்திருப்பேனேன் என்று அந்த கிராமத்து அரபி இடத்தில் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். நாளைக்கு சூனத்துக்கு செல்வதாக இருந்தாலும் சரிதான், உடனே அல்லாஹ் தஆலா சூனத்துக்கு அனுப்ப மாட்டான். குர்ஆன்ல என்ன சொல்கிறான் அல்லாஹ்? யா நஃப்சுல் முத்மைன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தம் மர்லியா ஃபத்ஹுலி ஃபீ இபாதி. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகிறான், யா அய்யத்துஹு நஃப்சுல் முத்மைன்னா, நிம்மதி அடைந்த ஆத்மாவே, உலகத்தில் நல்ல முறையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று இந்த உலகத்தில் வாழ்ந்த ஆத்மாவே வெளியே வா. இர்ஜிஇ இலா ரப்பிகி, ரப்பின் பக்கம் நீ திரும்பு. ராதியத்தம் மர்லியா, அல்லாஹ் உன்னை பொருந்திக் கொண்டான், நீ அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டாய் சொல்லி அல்லாஹ் சொல்றான், ஃபத்ஹுலி ஃபீ இபாதி, நல்லடியார்கள் வந்து சேர்ந்து எங்கள் வஃபாத்தானதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், நல்ல அடியார்களோடு சேர்ந்து இரு. அதுக்கு பின்னால் வதுகுலி ஃபீ ஜன்னதி, சொர்க்கத்துக்கு போ. வதுகுலி ஜன்னதி, நல்லவர்களோடு சேர்ந்து தான் சொர்க்கத்துக்கு போகணும். அப்ப நல்லவர்களோடு இருந்தா தான் சொர்க்கத்துக்கு போறது லேசு. அவர்கள் அப்ப நேசிக்கணும், அவங்களோடு இருக்கணும் என்பதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குர்ஆனிலையும் வலியுறுத்துகிறான். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சொல்கிறார்கள். அப்ப நல்லவரோடு சேர்ந்து இருந்தா அவங்களோடு நாமும் சுவனத்துக்கு செல்லலாம். அப்ப நல்லவர்கள் நாம் நேசிக்கணும். நான் மட்டும் மூமின் மட்டும்தான் நேசிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஹதீஸ்ல எப்படி வருது, சும்மா யூதலஹுல் கபூல ஃபில் அர்லி. அல்லாஹ் ஒரு அடியாரை நேசித்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அழைக்கிறான். அழைத்து இந்த அடியாரை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நேசிக்கிறார்கள். மலக்குகளிடத்திலையும் சொல்கிறார்கள், நானும் நேசிக்கிறேன், அல்லாஹ்வும் நேசிக்கிறான், நீங்களும் நேசியுங்கள் என்று மலக்குகள் எல்லாம் நேசிக்கிறாங்க. பிறகு சும்மா யூதலஹுல் கபூல ஃபில் அர்லி, பூமியில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கபூல் செஞ்சிட்டான். அப்ப ஏற்றுக்கொண்டான். அப்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை அல்லாஹ் போட்டு விட்டான். மூமின்கள் மட்டும் போடல, யாருக்கும் அல்லாஹ் போட்டுட்டான். நல்லவர்கள் நேசிக்கிறது மற்ற ஜீவராசிகளுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா போட்டு இருக்கிறான். காஃபிர்கள் நேசிக்க மாட்டாங்க, மூமின்கள் நேசிப்பார்கள். வலிமார்களை சஹாபாக்களை நேசிக்கக்கூடியவங்க மூமின்கள் தான் நேசிப்பாங்க. நேசம் இருந்தால் அவர் மூமின், நேசம் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகிறான், உலாய்க கல் அன்ஆம் பல்ஹும் அலல், இவர்களெல்லாம் கால்நடைகளைப் போல. நல்லவர்களோட நேசம் இல்லாதவர்கள் சீ சீ பல்ஹும் அலல், அதை விடவும் கேடுகட்டவர்கள். கால்நடையாது பரவாயில்லை, அதுவும் நேசிக்குது நல்லவர்களை, அதுவும் நேசிக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகிறான். இப்னு தூல் என்று சொல்லக்கூடிய, தூலூன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசன், கொடுங்கோல் அரசன், ஹிஜ்ரி இருநூத்தி ஐம்பதுல அவன் ஆட்சி செய்தான் மிஸ்ர்ல. பதினெட்டாயிரம் முஸ்லிம்களை எல்லாம் கொன்று குவித்தான். சித்திரவதை செய்து கொலை செய்தவன் தான் இப்னு தூல் என்று சொல்லக்கூடியவன். சாதாரண கொலை செய்ய மாட்டான், சாதாரண பிடிச்சி ஜெயிலில் அடைப்பான், சாப்பாடு கொடுக்க மாட்டான், தண்ணி கொடுக்க மாட்டான், அப்படியே மூத்த போட்டு விட்டுருவான். இதை பார்த்த அல்லாஹனுடைய ஒரு அடியார், நல்லடியார், அவரால் தாங்கிக் கொள்ள முடியல. ஹதீஸ் எல்லாம் அவர் படிச்சு கொடுக்கிறார் மாணவருக்கு. ஹதீஸ்ல அவர் பார்க்கிறார், அஃதலுல் ஜிஹாத், யுத்தத்துல சிறந்த யுத்தம் எது? வாளெடுத்து காவிர்களோடு மோதுவதா சிறந்த யுத்தம்?
அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார், கலிமத்து ஹக்கின், சத்தியத்தை எடுத்து சொல்ல வேண்டும். யாரிடத்துல? இந்த சுல்தானி ஜாயிர், அநியாயம் செய்யக்கூடிய அட்டகாசம் புரியக்கூடிய அந்த அரசனிடத்துல சத்தியத்தை எடுத்து சொல்வதுதான் பெரிய யுத்தம் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில தைரியமாக எழுந்தரித்தார்கள். துணிச்சலோடு அந்த அரசனுக்கு முன்னால் சென்றார்கள். அல்லாஹ்வுடைய நேசர் அபுல் ஹசன் ஜாஹித் என்று சொல்லக்கூடியவர், இத்தகில்லா ஃபீ திமாயில் முஸ்லிமீன், முஸ்லிம்கள் எல்லாம் அநியாயமாக முறையில் நீ கொலை செய்து கொண்டிருக்கிறாய், அல்லாஹ்வை பயந்து கொள், வஹஃபில்லா, அல்லாஹ்வுடைய அச்சம் உனக்கு ஏற்படட்டும் என்று அந்த அல்லாஹ்வுடைய நேசர் துணிச்சலோடு கொடுங்கோல் அரசனிடத்தில் சொன்ன பொழுது ஆத்திரம் தாங்கல் அவனால. பனிரெண்டாயிரம் பதினெட்டாயிரம் முஸ்லிம்களை கொன்று குவித்த அந்த அரசன் விடுவானா? இப்படி எதிர்த்து பேசினா அவனால தாங்கிக் கொள்ள முடியுமா? தாங்கிக் கொள்ள முடியல. சொன்னான் ஊழியர் இடத்துல, பணிவிடை செய்யக்கூடிய அந்த அரசவையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, ஜெயில அடையுங்கள் இவர்களை, நாம் வளர்க்கக்கூடிய அந்த சிங்கம் இருக்குது, மூணு நாள் பட்டினி போடுங்க, எப்படி இவரை நான் கொலை செய்கிறேன் பாருங்கள் என்று. பொதுமக்களை எல்லாம் நாலாவது தினத்துல எல்லாத்தையும் அலையுங்க, அரசவைக்கு எல்லாரும் ஒரு இடத்துல மைதானத்துக்கு வரணும். அந்த மைதானத்துல பொதுமக்களை எல்லாம் அழைத்து அவன் உட்கார வைத்தான் அந்த அரசன். மூணு நாளைக்கு பிறகு நாலாவது தினத்துல அல்லாஹ்வுடைய நல்லடியார் அபுல் ஹசன் ஜாஹித் என்று சொல்லக்கூடிய இறைநேச செல்வர்களை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வர சொல்றான். அங்க தனியா விட்டுட்டாங்க. மூணு நாள் பசியோடு இருக்குது சிங்கம். அந்த கூண்டிலிருந்து வெளியாக்குங்கள் என்று சொன்ன அரசன். எப்படி கீறி கிழித்து அவருடைய உடம்பை சின்ன பின்னப்படுத்தி எப்படி என்ன செய்து சாப்பிட போகுது எல்லாரும் பார்க்கணும், என்னை கண்டு நீங்கள் பயப்படணும் அப்படின்னு இப்னு தூள் என்று சொல்லக்கூடிய அந்த அரசன் சொன்ன பொழுது கூண்டிலிருந்து சிங்கம் வெளியே வந்துட்டு, சாதாரணமாக அந்த அரச யார் இருக்கிறா, அந்த அல்லாஹ்வுடைய நேசர் அந்த இடத்துல இருக்கிறாங்க. எல்லா மக்களும் துவா கேட்குறாங்க அல்லாட்ட, ஒன்று ஆபத்து வந்துடக்கூடாது அந்த நல்லடியா இருக்குன்னு. வந்துச்சு, காலை முத்தமிட்டுச்சு, அவ்வளோதான், ஒன்றும் செய்யலை. பார்க்கறான், முழிக்கிறான் அரசன். சிங்கம் வந்து ஒன்றுமே செய்ய மாட்டேங்க, மூணு நாள் பட்டினி வேற போட்டிருக்கான், சாப்பாடு வேற கொடுக்கல. உடம்பு உடனே என்ன செஞ்சிருக்கும், அது கீறி கிழிச்சிருக்கணும், ரத்தத்தெல்லாம் குடிச்சிருக்கணும். ஒன்றும் செய்யாம அது மாட்ட முத்தமிட்டு ஒரு இடத்துல போய் படுத்துட்ட. அல்லாஹ்வுடைய நேசரை கூப்பிட்டான், மன்னிப்பு கேட்குறான். அப்படின்னா மன்னிச்சுக்கிறாங்க, தெரியாமல் செஞ்சுட்டேன். சிங்கம் உங்க காலுக்கு வந்துச்சா, பயம் வந்துச்சா உங்களுக்கு? யாருக்கு பயம் வருது எனக்கு? எதை யோசனை பண்ண, சிங்கத்தினுடைய எச்சி பட்டுட்டுனா அது நஜீஸா நஜீஸ் இல்லையா, அந்த சிந்தனையில தான் நான் இருந்தேன்.
வேற சிந்தனை எனக்கு என்ன செய்யல, ஒண்ணுமே வரலன்னு சொன்னாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய நேசர்களை ஜீவராசிகள், மனுஷன் மட்டும் முஸ்லீம் மட்டும் மூமின் மட்டும் நேசிப்பதில்லை. அல்லாஹ் எங்கேயும் எதனுடைய எதுக்கும் கொடுத்துட்டான், மற்ற ஜீவராசிகளுக்கு அந்த நேசத்தை அல்லாஹ் வழங்கி விட்டான். கீறி கிழிக்கக்கூடிய அந்த சிங்கம் தான் ஒன்றும் செய்யல அல்லாஹ்வுடைய நேசரை. இதே மாதிரி தான் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபி சஃபீனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காட்டுல மாட்டிக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்துக்கு போயிருந்தாங்க. எங்க போனாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. சிங்கம் தான் வந்துச்சு, காதை முறுக்கி கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய தோழர்கள் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி அதை வாழை ஆட்டிட்டு முன்னால போய் காட்டுது இடத்த, இங்கு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி. அதுக்கு பின்னாலேயே போனாங்க சஃபீனா. அவங்க என்ன சொன்னாங்க? அன மௌலா ரசூலில்லா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிமையாக இருக்கிறேன், வழிகாட்டு எனக்குன்னாங்க. அது வழிகாட்டிடுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. அப்ப இது போன்று அப்ப இது போன்ற ஜீவராசிகள் எல்லாம் கால்நடைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய நேசர்களை அது பயப்படுது. இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பல்க் நாட்டை ஆட்சி செய்தவர்கள் தான், ஒரு அரசர் தான். திடீரென அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொடுத்தான், தூக்கி வீசிட்டாங்க. அரச பதவியெல்லாம் தேவையில்லை, அல்லாஹ்வுடைய நெருக்கணும், அல்லாஹ்வை நம்ம நேசிக்கணும், அல்லாஹ்வை என்ன செய்யணும், நெருக்கத்தில் இருக்கணும்னு சொல்லி அதிலேயே அவர்களுடைய வாழ்நாளே அவர்கள் கழித்தார்கள். ஒரு கடற்கரை ஓரமாக அவர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது ஃபக்கீருடைய கோலத்தில் இருந்துட்டாங்க. அரசராக இருந்தவங்க ஃபக்கீருடைய கோலத்தில் அவங்க இருந்தபோது அவர்களுடைய காலத்தில் இருந்த அந்த இராணுவ வீரர்கள் அரசரை காணுகிறார்கள். இப்ராஹிம் அதுகம ஃபக்கீருடைய கோலத்தில் இருக்கிறார், நீங்க வாங்க அரசவைக்கு வாங்க, நீங்க வந்து ஆட்சி செய்யுங்கள் என்று வேண்டிய பொழுது வர முடியாது, நாங்கெல்லாம் அழைக்கிறோமே பிரியத்தோடு கூப்பிடுறோம், வாருங்கள் வாருங்கள் என்று வேண்டிய பொழுது நான் வர்றேன், ஒரு நிபந்தனை, நான் ஊசியை வச்சு தச்சிக்கிட்டு இருக்கேன் ட்ரெஸ்ஸை, இந்த ஊசியை கடலில் தூக்கி போடுவேன், நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டுனா நான் வந்துடுவேன். அப்படியே தூக்கி வீசினாங்க ஊசியை. சொன்னாங்க போய் தேடுங்க பார்க்கலாம். தேடி தேடி பார்த்தாங்க, ஒன்றும் எடுக்க முடியலை. முடியலை தானே. இப்போ பாருங்க, மீனுக்கு உத்தரவு, கடல் வசிக்கக்கூடிய மீன்களே ஊசியை கொண்டு வாங்கன்னு. பார்த்தா மீன்கள் நிறைய ஒவ்வொரு ஊசியும் கொண்டு வந்து கொண்டு வந்து நீட்டிக்கிட்டு இருக்குது. அப்போ இப்ராஹிம் அதுகம் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, எனக்கு நான் போட்ட ஊசி மட்டும்தான் வேணும், வேற ஊசி தேவையில்லை. கடலில் தான் நிறைய ஊசி கிடக்குமே, அந்த ஊசிலாம் தேவையில்லை, நான் எந்த ஊசியை வீசினேனோ அந்த ஊசியை கொண்டு வாங்கன்னு. ஒரு மீன் வந்து என்ன செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குது. பத்தியலா, உங்கள்கிட்ட நான் ஆட்சி செய்யும் போது இது கிடைக்குமா எனக்கு? உங்களால் கூட முடியல. மீன் என்ன செய்யுது, கட்டுப்பட்டு என் ஊசியை கொண்டு வருது. அப்ப அல்லாஹ்வுடைய நேசருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை மட்டும் நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லை. மற்ற ஜீவராசிகளும் பறவைகளும் சரிதான், மற்ற ஜீவ கால்நடைகளும் சரிதான், அல்லாஹ்வுடைய நேசர்களை நேசிக்கிறது. அந்த நேச அவர்களுக்கே நேசம் இருக்கும் போது மூமிகள் கண்டிப்பா நேசித்தா தான் ஒரு பத்து பிராணி சொர்க்கத்துக்கு போகுது.
அந்த பத்து பிராணி நபிமார்களை நேசித்தது தான், வலிமார்களை நேசித்த பிராணி தான். அஸ்ஹாபுல் கஹ்புனுடைய சரித்திரத்தை அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா குர்ஆன்ல சொல்றான். ஒரு நாய் பட்டை ஏழு தடவை கழுகணும், ஒரு தடவை மண்ணு போட்டு கழுவணும். அது எங்க போகுது? சோனத்துக்கு செல்லுது. எதனால சொர்க்கத்துக்கு போகுது? நேசர்கள் நேசித்ததுனால தான் அது போகுது. இதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகையும் கூட நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதுவும் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னாங்க, நபியை நேசித்ததுனால. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மீன் நபியை நாற்பது நாள் உள்ள எதுல வச்சிருந்துச்சு? மீன் வைத்து தன் வயிற்றுல வைத்ததுனால அதுவும் சொர்க்கத்துக்கு போகுது. ஹுதுஹுது பறவையும் போகுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய எறும்பு பேசிச்சு வர்றாங்க, பட் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பட வருது, நீங்கள்லாம் உங்களுடைய பொந்துகளில் நுழைந்து கொள்ளுங்கள். அந்த பேசிய அந்த எறும்பும் கூட சோனத்துக்கு செல்கிறது. இப்படி பத்து பிராணிய அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோனத்துக்கு செல்வதாக சொன்னார்களே, இதெல்லாம் யாரை நேசித்ததுனால? அந்த நபிமார்கள் அந்த வலிமார்களை நேசத்தின் நேசத்தின் அடிப்படையில் சூனத்துக்கு செல்வதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள், வலிமார்கள், பெரியவர்களுடைய அந்த அமல்கள் நம்ம இடத்துல இல்லாமல் இருந்தாலும் அவர்களை நேசிப்பதனால அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா நாமும் சொர்க்கத்துக்கு போவதற்கு ஒரு எதை வழங்குவான், ஒரு தகுதியை அல்லாஹ் கொடுப்பான். பெரிய அமல்லாம் நம்மிடத்துல இல்லை, அவர்களை போன்று ஈமான் இல்லை, அந்த நேசம் இருக்க வேண்டும். அவர்களுடைய கந்தூரி விழாவை நாம் கொண்டாட வேண்டும். அவர்களுக்கு அவர்களை சென்று ஜியாரத்து செய்ய வேண்டும். அவருடைய தர்பாருக்கு போய் யாசின் ஓதணும், அவங்கள்ட்ட போய் என்ன செய்யணும், ஃபாத்தியா ஓதணும், நம்முடைய வேண்டுதலை அவங்கள்ட்ட வேண்டணும், அல்லாஹ் அவங்களுடைய வசீலாவை கொண்டு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். இது போன்ற நல்ல காரியம் செய்யும் பொழுது அதன் பொருட்டின் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு நம்மளையும் நேசிப்பான், அவர்களோடு அல்லாஹ் சேர்ப்பான். அவங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பும் போது நம்மளையும் சேர்ந்து அல்லாஹ் தாலா அனுப்புவான். இப்படிப்பட்ட நல்ல நசீப அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.